வணக்கம் மக்களே, ரேஷன் கார்டு குறித்து வெளியான இரண்டு முக்கிய அறிவிப்புகள், அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பணம் வாங்குவதற்கு நிறைய பேர் புது ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். உங்களிடம் ரேஷன் கார்டு இல்லையா? கவலைப்பட வேண்டாம். இப்படி எளிதாக விண்ணப்பித்து வாங்கலாம். ஒரு மாதத்தில் உங்களுக்கு ரேஷன் கார்டு கிடைக்கும். நாட்டு மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதில் மிக முக்கியமான ஒரு திட்டம்தான் ரேஷன் உணவு திட்டம். ஏழை மக்களுக்கு இந்திய அரசு ரேஷன் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இலவச ரேஷன் வழங்கப்படுகிறது. ரேஷன் கார்டுகள் அந்தந்த மாநில அரசுகளால் வழங்கப்படுகின்றன. நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுகின்றன. இதற்கான சில தகுதிகளை அரசு நிர்ணயித்துள்ளது. அதன் அடிப்படையில்தான் மக்கள் ரேஷன் கார்டு பெறுகிறார்கள். ரேஷன் கார்டு மூலம் இலவச ரேஷன் வசதியின் பலனை நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் பெறலாம். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இந்திய அரசு இலவச ரேஷன் வசதியை வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் கோடிக்கணக்கான ஏழை மக்கள் பயன்பெறுகின்றனர். இத்திட்டத்தின் பயன்களை பெற நீங்கள் ரேஷன் கார்டு வைத்திருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் ரேஷன் வழங்கப்படுகிறது. கொரோனா பிரச்சனை வந்தபோது நாடு முழுவதும் இலவச ரேஷன் திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. ரேஷன் கார்டுதாரருக்கு மத்திய அரசின் இலவச ரேஷன் வழங்கப்படுகிறது. இதில் கோதுமை, அரிசி மற்றும் பிற பொருட்கள் அடங்கும். ரேஷன் கார்டு இல்லாதவர்கள் அரசின் இலவச ரேஷன் சேவையின் பலனை பெற முடியாது. இலவச ரேஷன் மட்டுமல்லாமல் மாநில அரசிடமிருந்து குறைந்த விலைக்கு ரேஷன் பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தற்போது நிறைய பேர் புது ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். அதற்கு காரணம் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் நிதி உதவி பெறுவதற்கு ரேஷன் கார்டு அவசியமாகும். அதனால் நிறைய பேர் ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து கொண்டிருக்கின்றனர். எனினும் தகுதியின் அடிப்படையிலேயே ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும். உங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லை என்றால் நீங்கள் அதை மிக எளிதாக வாங்கலாம். இதற்காக உங்கள் நகரின் வட்ட அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும். அங்கிருந்து ரேஷன் கார்டு தயாரிப்பதற்கான விண்ணப்ப படிவத்தை வாங்க வேண்டும். இந்த படிவத்தை நீங்கள் ஆன்லைனிலும் பெறலாம். நீங்கள் இந்த படிவத்தை சரியாக நிரப்ப வேண்டும். மேலும் தேவையான ஆவணங்களை இணைக்க வேண்டும். அதன் பிறகு படிவத்தை பூர்த்தி செய்து அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். சரிபார்ப்பு செயல்முறை முடிந்ததும் உங்கள் ரேஷன் கார்டு ஒரு மாதத்தில் உங்கள் வீட்டு முகவரிக்கே அனுப்பப்படும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேஷன் கார்டு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தேவையான ஆவணங்களுடன் நீங்கள் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் ரேஷன் கார்டு வேணுமோ அவங்க ஆன்லைன்லேயும் விண்ணப்பிக்கலாம், இல்லை நேரில் போய்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பித்து நீங்கள் வந்து ரேஷன் கார்டு பெற முடியும் எளிதாக. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.